டாக்டர் குமார் ஈவினிங் தான் வருவாரு. நீங்க ஆறு மணிக்கு வந்துருங்க. எஸ்.
நாங்க டாக்டர் நரேந்திரனை பார்க்கணும்.
டாக்டர் நரேந்திரங்கிற பேர்ல இங்க யாரும் கிடையாதே.
இல்லை மேடம், நேத்து தான் இந்த கிளினிக் வாசல்ல அவரை பார்த்தேன்.
இல்ல மேடம், இங்க பிராக்டிஸ் பண்ற டாக்டர்ஸோட சார்ட் இதுல இருக்கு. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா டாக்டர் நரேந்திரங்கிற பேர்ல யாராவது இருக்காங்களா நீங்களே பாருங்க.
என்ன கோதை?
என்னன்னா லிஸ்ட்ல அவர் பேர் இல்ல. ஆனா நேத்து நான் அவர் இங்க பார்த்தேனே.
இங்கன்னா எந்த ரூம்ல பாத்தீங்க மேடம்?
ரூம்ல எல்லாம் இல்ல, நேத்து அவர் ஆட்டோல இருந்து இறங்கி இந்த கிளினிக்குள்ள வந்துட்டு இருந்தார்.
ஒருவேளை இங்க ஒர்க் பண்ற டாக்டர் யாராவது அவருக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம். அவங்கள பார்க்க வந்திருக்கலாம் இல்லையா?
கரெக்ட் கோதை, டாக்டர் நரேந்திரன் இங்கே தான் ஒர்க் பண்றான்னு நீயா நினச்சிட்டு தப்பா போச்சு.
ஆமாண்ணா, நான் நேத்தே அவர்கிட்ட பேசியிருக்கணும். அம்மாவும் கூட இருந்ததுனால அவர் மிஸ் பண்ணிட்டேன்.
மேடம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இங்க ஒர்க் பண்ற டாக்டர் யாரையாவது ரெஃபர் பண்றேன்.
No thanks. Actually doctor Narendran வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுத்து. நேற்று எதேச்சையா உங்க கிளினிக் வாசல்ல பார்த்தேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ம்
சரி, நாங்க வரோம்.
Okay madam.
Thanks. அண்ணா சாரிண்ணா, நான் தேவையில்லாம உன்னையும் அலைய வச்சுட்டேன்.
எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. அம்மா, அந்த டாக்டர் வந்த ஆட்டோ நம்பர் ஏதாவது நோட் பண்ணியா? நான் எது கேட்குறேன்னா,
ஆட்டோ நம்பர்லாம் அந்த நேரத்துல நோட் பண்ண முடியல.
பக்கத்தில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு விசாரிச்சு பார்க்கலான்னு பார்த்தேன். சரி, இந்த தடவை எதுவும் நடக்கலை, பார்ப்போம்.
டேய், நீ முன்னாடி போய் கத்தியை கட்டி மிரட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி வந்து கையை லாக் பண்ணிக்கிறோம். வண்டி ரெடியா இருக்கு, தூக்கி போட்டு போயிடலாம்.
தம்பி, நீங்க நீ தியாகு தானே?
ஆமா, நீங்க?
கமலா, மருதூர் அக்ரஹாரம்.
ஓ, நீங்களா? எப்படி இருக்கீங்க?
நான் நன்னா இருக்கேன், நீ எப்படி இருக்கே?
ஏதோ இருக்கேன்.
எல்லாம் கேள்விப்பட்டேன். முதல்ல என்னால நம்ப முடியல, மிராசு தம்பியா இப்படி பண்ணினதுன்னு. நீ அப்படியெல்லாம் பண்ற ஆள் கிடையாது. உனக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்?
எல்லாம் விதி, வேற என்ன சொல்றது.
ரோட்லயே நின்னு பேசின்னு இருக்கோம். வாப்பா, ஆத்துல உட்காந்து நிதானமா பேசலாம்.
பரவாயில்லைங்க, நான் திண்ணையிலே உட்காந்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க.
சரி வாப்பா, வந்து உக்கார்.
டேய், இனிமே இங்க நிக்கிறது வேஸ்ட், இன்னொரு நாள் பாத்துக்கலாம் வா.
இருண்ணா, அவன் பொண்ணை பத்தி ஏதாவது சொல்றான்னு பார்க்கலாம்.
இந்தாப்பா.
ம், உங்க புருஷன் எப்படி இருக்காரு? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
அவர் என்னோட இல்ல தம்பி, சண்டை போட்டுண்டு போயிட்டார்.
என்ன சொல்றீங்க?
என்னத்த சொல்றது, நீ சொன்ன மாதிரி எல்லாம் விதிதான். நான் பண்ண பாவம். என் ஒரே பொண்ணுக்கு மனநிலை சரியில்லாம போயிடுத்து. அந்த கோவத்துல எல்லார்கிட்டையும் வம்பு வளர்த்துண்டு சள்ளு சள்ளுன்னு விழுந்துட்டு இருந்தேன். அந்த மனுஷனும் பாவம் பொறுத்து பொறுத்து பார்த்தார். ஒரு கட்டத்துல அவரும் கோபப்பட்டு சண்டை போட்டுண்டு போயிட்டார்.
என்னங்க சொல்றீங்க? நீங்க சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கலாமே.
வந்திருக்கலாம், ஆனா நேக்கு அப்ப பெருசா தோணல. இப்பதான் மனச போட்டு அரைச்சுண்டே இருக்கு.
ஆமா, இப்போ உங்க பொண்ணு எப்படி இருக்கா? ஏதாச்சும் வைத்தியம் பார்த்தீங்களா இல்லையா?
பார்க்காத வைத்தியம் இல்ல தியாகு. ஆனா அப்பெல்லாம் குணமாகல. நான் எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு என் பொண்ணு குணமாயிட்டா. ஆமாம் தம்பி, என் பொண்ணுக்கு மனநிலை சரியா எடுத்து. ஒரு நிமிஷம் இரு, கூப்பிடுறேன். புவனா, புவனா.
என்னம்மா?
இவதான்ப்பா என் பொண்ணு புவனா. இவர் மருதூர் மிராசுதார். எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்கம். ரொம்ப தங்கமான குணம்.
நமஸ்காரம் மாமா.
நல்லா இருமா?
என்ன தியாகு,
ஒன்றும் இல்லைங்க.
என்னடா இவன் பாட்டுக்கு ஏதேதோ பேசிட்டு இருக்கான். அவன் பொண்ணை பத்தி எதுவும் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
எனக்கு என்னமோ இங்க நிக்கிறது சரியா படலடா. யாராவது பார்த்து நாம மாட்டிக்கிட்டோம்னா அப்புறம் அந்த தியாகுவை நாம நெருங்கவே முடியாது. இன்னைக்கு போயிடலாம். இன்னொரு சந்தர்ப்பம் அமையும்ல, கண்டிப்பா அப்ப தூக்கிடலாம். அப்ப அவன் வாயிலிருந்து அவன் பொண்ணை பத்தின உண்மையை வர வச்சிடலாம். என்னடா சொல்றீங்க?
சரி வாங்க போலாம்.
உங்க பொண்ணு பார்க்கும்போது எனக்கு என் பொண்ணு ஞாபகம் வருது. அவளை விட்டு பிரிஞ்சு இருபத்தோரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. என்ன பெரிய மனுஷியா இருப்பாள்ல.
என்ன சொல்ற தம்பி? நேக்கு ஒன்னும் புரியலையே.
என் மனைவி அவங்க மாமா கொலை பண்ணதும் கோவத்தில் நான் அவனை கொலை பண்ணிட்டு குழந்தைய தூக்கிட்டு ஓடணும்னா தேசிகாச்சார் வீட்டு வாசல்ல குழந்தைய போட்டுட்டு நான் போலீஸ்ல சரணடைச்சிட்டேன்.
அப்படி ஒரு குழந்தை அங்கே வளருதா இல்லையான்னு எனக்கு தெரியல. விசாரிச்ச இடத்துலலாம் தேசிகாச்சாரி வீட்டில் என் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா தம்பி, உன் பொண்ணு அங்க வளர்றதா நேக்கும் தெரியலையே. அப்படி வளர்ந்திருந்தா நேக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்குமே. தேசிகாச்சாரிக்கு ரெண்டும் பொண்ணுங்க தான்.
என்ன போனா இப்பெல்லாம் உன்னை கடத்தூர் பக்கமே பார்க்க முடியல. வெரி குட், அப்படிதான் இருக்கணும்.
வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஐயா கவனிக்கவில்லை. நல்லா இருக்கேன் ஐயா.
உனக்கு குமரனை தெரியுமா தம்பி?
தெரியும், ராஜபாண்டி என்ன பையன் தானே?
சின்ன வயசுலயே பெரிய பக்குவம், உன்ன மாதிரி ரொம்ப தங்கமான மனசு. வெளியூர் போய் காலேஜ் படிப்பெல்லாம் படிச்சுட்டு இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா. மாமி என்னை பற்றி ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. எம்எஸ்சி அக்ரி முடிச்சுட்டு நான் டாக்டர் வேலைக்கா போக முடியும்? விவசாயம் தானே பார்க்க முடியும்.
இல்லை தம்பி, எம்பிபிஎஸ் இன்ஜினியரிங் எவ்வளோ படிப்பு இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு விவசாய படிப்பு படிச்சிருக்கீங்களே, அதுக்கே ஒசந்த மனசு வேணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா.
விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த காலத்தில் வெறும் உழைப்பு மட்டும் பத்தாது, அறிவும் வேணும். அந்த அறிவு அந்த படிப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா ஐயா.
உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தம்பி. ஆமா, கல்யாணம் எப்ப?
அப்பா பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு, இன்னும் சரியா எதுவும் அமையல.
கவலைப்படாதீங்க தம்பி, உங்க நல்ல மனசுக்கு நல்ல குணமதே தான் உங்களுக்கு அமைவா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்பட்டுமா?
ம்.
வரேன் மாமி. வரேன் போனா வரேங்க.
இந்த பையனை பார்க்கும்போது அப்படியே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. நானும் இவன் வயசுல இப்படி தான் இருந்தேன்.
ஆமா தம்பி, நேக்கும் அப்படிதான் தோன்றது. நீ சொன்ன மாதிரி அந்த புள்ளைக்கு நல்ல பொண்ணா மனைவியா அமையணும் பெருமாளே.
அந்த பக்கம் அடுக்கு.
அப்பா,
ஆ, என்ன குமரா?
இந்த வருஷம் கொஞ்சம் விளைச்சல்லாம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது இல்லப்பா? மற்ற வயல்காரங்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு விளைச்சல் அதிகம் தான். ஆனாலும் மனசுல ஏதோ குறை இருக்கிற மாதிரியே இருக்குப்பா.
எனக்கு விளைச்சல் இப்படித்தான் இருக்குன்னு முன்னாலேயே தெரியும்பா. விவசாயி மனசுல எப்போ பொய்யும் சூழ்ச்சியும் புகுந்துடுச்சோ அப்பவே அவன் பூமி கொஞ்சம் கொஞ்சமா தரிசா போக ஆரம்பிச்சிருப்பா.
என்னப்பா நீ என்ன நாம பேசிட்டு இருக்கிற? இந்த வருஷம் எதிர்பார்த்த அளவு மழை இல்லை, பூச்சி கொஞ்சம் அதிகமாக போச்சு, களை வேலை ஜாஸ்தியாச்சு, அதனால எதிர்பார்த்த அளவு மகசூல் இல்லாமல் போச்சு. நீ வேணா அடுத்த வருஷம் பாரு, நம்ம பூமி பொண்ணுழார் பூமியா மாறப்போகுது பாரு.
<laughs> நீ சொன்ன மாதிரி பொன்னா விளையிற பூமி ஆகணும்னா நான் சில பிராயச்சித்தங்கள் பண்ணணும்பா. ஆமா, தியாகுவை பார்க்கணும்பா.
என்னப்பா எல்லா உண்மையும் சொல்ல போறியா?
இல்லடா, தியாகராஜனுக்காக தேசிய வாழ்க்கையை கெடுக்க எனக்கு தைரியம் இல்லை.
அப்புறம் வேற என்ன செய்ய போற?
தியாகராஜ மனசுல காயத்தை உண்டாக்கிய நானே மருந்து தடவுற முயற்சியில இறங்க போறேன். நான் போய் ஆறுதலா ஏதாவது பேசினா பொண்ணு தொலைச்சிட்டு நிக்கிற தியாகராஜனுக்கு ஓரளவு நிம்மதியா இருக்கும் இல்லையா?
ம், உண்மைதான்பா, நீ போயிட்டு வா.
நான் வரேன்ப்பா.
சரிப்பா. அப்பா,
ஆ?
அங்க போய் உன் மனசை கல்லாக்கிட்டு இரு. அவங்க கலங்குறத பார்த்து ஏதாவது உளறி வச்சுட போற.
இல்லப்பா, நான் எதுவும் உளர மாட்டேன்.
சரிப்பா.
வரேன்பா. தியாகு, தியாகு,
யாரு?
வணக்கம்மா. என்னை யாருன்னு தெரியுதா?
யாருன்னு தெரியலையப்பா.
நான் தாம்மா ராஜபாண்டி, உப்பிலியப்பன் கோயில்.
மிராசு ராஜபாண்டியா?
ஆமாம்மா.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ,
உட்காருங்க தம்பி. விவசாயம் எல்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
நல்லா நடந்துகிட்டு இருக்குமா.
நடவு முடிஞ்சிடுச்சா?
முடிஞ்சிடுச்சுமா. ஆமா, நீங்க எப்படிமா இருக்கீங்க?
இருக்கேன் தம்பி. வெங்கல கடையில யானை புகுந்த மாதிரி எங்க வாழ்க்கையில விதி விளையாடிடுச்சு. மகன் ஜெயிலுக்கு போய் என் நிம்மதி மொத்தமா பறி போயிடுச்சு தம்பி. எல்லாம் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே.
கேள்விப்பட்டம்மா. ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தியாகுவையும் ஒரு நாள் பார்த்தேன்.
தியாகு விடுதலையாகி வந்துட்டான். எங்க வாழ்க்கையில இன்னும் முழுசா நிம்மதி வந்து சேரலையே தம்பி.
வாங்கண்ணே.
ஆ,
எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
ஆத்தா கண்ணாரேங்க.
அவன் வயலுக்கு போயிருக்கான்.
அண்ணனுக்கு குடிக்க ஏதாச்சும் கொடுத்தீங்களா?
மறந்துட்டேப்பா, இந்த கொண்டு வரேன்.
அண்ணே, ஆத்தா கிட்ட எதுவும் சொல்லலையே.
ஆ, என்ன சொல்றீங்க?
என்ன ஆத்தாவுக்கு தேசிகாச்சார் விஷயம் எதுவும் தெரியாது, அதான்.
புரியுது தம்பி, நான் எதுவும் சொல்லல.
ரொம்ப நன்றிங்கண்ணே. ஏதாச்சும் முக்கியமான விஷயமா திடீர்னு பார்க்க வந்திருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, இந்த பக்கமா வந்தேன். சரி, அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, உங்களை பார்த்த உடனே என் மகளை பற்றின தகவலை சொல்ல வந்திருக்கீங்கன்னு நினச்சேன்.
இல்லை தம்பி, எனக்கு எந்த தகவலும் கிடைக்கல.
எனக்கும் தெரியலண்ணே. என் பொண்ணு மேலே வச்சிருக்கிற பாசம் நிஜம்னா கண்டிப்பாக திரும்ப கிடைப்பா. என்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி, கண்டிப்பா கிடைச்சிருவா.
இந்தாங்க தம்பி. ம் ம் ஆ ஆ
சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ.
வரேன் தம்பி.
வாங்கண்ணே.
பனித்துளியானி சமுதிரமானி கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.